வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலமாய் வந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.